6 மாசம் பத்து பார்த்தனா விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஒய்யால ஸ்ட்ரைட்டா சீமந்தம் தான்.
கெட்டிக்காரதான் பண்ணி
தெரியாது. 6 பொண்ணு பெற்று வச்சுக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு 1500 கூட 6 பொண்ணுக்கு என்னாச்சு? 6 1 6, 6 6 3, 9000த்துல 6 பொண்ணு கல்யாணத்தை முடிச்ச பாரு.
திறமசாலிதான்.
சாமான்கார மச்சனா. இப்ப அவளெல்லாம் செலவு கிடையாது. 1500 ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா ஓ
எப்படின்னா அது
அதுவே டூரு கிளம்பிடும். ரசிகர்களுக்கு அன்பான வேண்டுகோள், யாராவது தூங்கும் போது செல்போன் தொலைத்து விட்டால் ஆபரேட்டர் வந்து வாங்கிக்கோ. இவன் தான் கம்பெனியே செல்லு திருடன். மொத்த நம்பர் டெலிட் பண்ற டேய், சார்ஜ் கலெக்ஷன் மண்டைக்கெல்லாம் பார்த்துருவேன்.
ஒரு நானே நானே
அப்பாடா பாத்துட்டு ஐயா ஐயா சத்தியில எப்படி வாழ போறேன் நானே நானே, குடிக்க தண்ணியும் இல்ல, கட்ட தண்ணியும் இல்ல, எப்படி வாழ போறேன்?
நானே நானே.
ஐயா ஐயா என்னத்துக்கு இப்படி சிரிச்சு கிடப்பீங்க?
அண்ணா, அவங்க உன்னை பார்த்து சிரிக்கல, உன் பல்ல பார்த்தா சிரிக்கிறாங்க.
ஓ ஏம்பா ஏன் பல்ல பார்த்தா சிரிக்கிறாங்க?
ஆமா.
கடவுளே என்ன ரொம்ப போச்சு. ஐயோ ஐயோ. எல்லாருக்கும் வணக்கங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்பா.
எல்லாரும் உங்க பல்ல பத்தன்னு சிரிக்கிறாங்க.
ஆமா, ஆ நல்லா இருக்கிறப்பா.
நல்லா இருக்கிறீங்களாண்ணா?
நீ நல்லா இருக்கிறியா?
ஏதோ உங்க புண்ணியத்துல நான் நல்லா இருக்கிறேண்ணா.
என் புண்ணியம் என்னப்பா, கடவுள் புண்ணியம் தான் எல்லாம்.
அண்ணா அவர் புண்ணியத்துல நான் நல்லா இருக்கிறேன்.
நல்லா தான் செத்தாம்பா.
அண்ணா எல்லாரும் உங்க பல்ல பத்தன்னு சிரிக்கிறாங்க.
ஓ ஆமா, பல்ல மூடுவா.
பல்ல மூடுங்கண்ணா.
ம்,
அண்ணா முழுசா மூடுனா பாதி தானே மூடி இருக்கிற, அப்புறம் அண்ணிக்கிட்ட சொல்லிடுவேன் நான்.
வாய்த்தா முடியுதா? ம்,
முழுசா மூடிட்டீங்களா? ஆ ஓகே, இப்போ பேசுங்க.
சரியான ஆள் பண்ணி. எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த முட்டத்தூர் கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன், யாதவ குலத்துல பிறந்தவன். என் பேர் தான் கோனா ராஜா. எனக்கு 3 பொண்டாட்டி 6 பசங்க ஐயா.
ஆஹா, 6 பசங்களா?
ஆமா சாமி, நான் தான் நான் தான்.
மக்களை பத்த மகராசனானி. சரி, எத்தனை ஆண் பிள்ளை, எத்தனை பெண் பிள்ளை?
ஐயா ஏது ஆம்பளை பசங்க 6 போட்டு காட்டேன்.
பெண் குழந்தை தெரியுது இல்ல, 1 நாள் 2 நாள் நிறுத்திருக்கலாம்ல.
நான் என்ன பண்ணுவேன் சாமிய, முதல்ல பொண்ணு பிறந்தது, ரெண்டாவது பையன் பிறந்தது, குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடலான்னு பார்த்தேன். ரெண்டாவது பொண்ணா போச்சு. சரி மூணாவது பையன் பிறக்காதா அப்படின்னு பார்த்தா மூணாவது பொண்ணா போச்சு.
பிறக்காதா? ரொம்ப போச்சு, பிறந்துரும்.
நாலாவது பிறந்துரும் அப்படின்னு பார்த்தா நாலாவது பொண்ணா போச்சு. அஞ்சாவது எங்க மாமியார் பேசி கேட்டா அஞ்சாவது பொண்ணா போச்சுவா.
ரொம்ப போச்சு.
ஆறாவது இந்த தோசைக்கார பாய்க்கிறானே சங்கமலாம், அவன் பேச்சு கேட்டா ஆறாவது பொண்ணா போச்சு.
இப்போ
ஆஹா,
இப்ப ஏழாவது முயற்சி பண்ணிக்கிறேன்.
ஏழாவது
ஜென்மமா இத ஜென்மமான்ற.
ஏம்பா
இந்த காலத்துல ஒரு பெண்ணு திருமணம் செய்து கொடுக்கணும்னா ஒரு எளிமையா திருமணம் செய்தாலும் 5 லட்சம் 6 லட்சம் செலவாகுது. நீ ஆடு மேய்ச்சி கஷ்டப்பட்டு எப்படியா கரை சேர்க்க போறது தெரியலையே.
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்க எவ்வளவு செலவாகுது?
5 லட்சம்
9 லட்சம் செலவு பண்ணுவாங்க. தகராறு அவரு.
என்ன
இப்ப அவ்வளவு செலவு கிடையாது. 1500 ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா ஓ
எப்படின்னா அது எப்படின்னு தெரியலையே.
அதுவே டூரு கிளம்பிடும். 1500 ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா, 1500 ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா, ஒரே ஒரு மிஸ்டேக் கால். அவன் பைக் எடுத்துக்கின்னு அந்த பக்கம், இது பேக் எடுத்துக்கின்னு இந்த பக்கம்.
அப்புறம்
6 மாசம் வந்து பார்த்தனா விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஒய்யால ஸ்ட்ரைட்டா சீமந்தம் தான்.
கெட்டிக்காரன் பண்ணி
தெரியாது. 6 பொண்ணு பெற்று வச்சுக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு 1500 கூட 6 பொண்ணுக்கு என்னாச்சு? 6 1 6, 6 6 3, 9,000த்துல 6 பொண்ணு கல்யாணத்தை முடிச்ச பாரு.
திறமசாலிதான், சாமர்த்தியம்.
சாமான்கார மச்சனா வேண்டாம்.
ஆனா ஒரு விஷயம் ஏமாந்துக்கிறிய.
என்னப்பா?
நம்ம கடைசி பாப்பா ராதிகா இருக்குல்ல, அதனுடைய போன் நம்பர் இந்த லைட் போடுற ஆள் வாங்கி நின்ட்டான்.
ஆமா, என் சின்ன பொண்ணு லைட்டு போடுறேண்ணா.
ஆமா, உன்னை தகுமான்னு கேக்குறேன்.
அவன் ஏன் வாங்கினா? ஆ
I am MGR அவர் எம்ஜிஆர் அவரு.
ராஜா மூஞ்சி கொஞ்சம் காமியா. இவருக்கு கலருக்கு எம்ஜிஆர் எம்ஜிஆர் போட்டா பாத்துக்கிறியா இல்லையாடா?
எம்ஜிஆர் நேர்லயே பாத்துக்கிறேன் மாமா.
நேரடியா பாத்துட்டுமா சொல்றேன்.
பாரு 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 மாமாவா பாரு பாரு. உனக்கு அவருக்கு மறுப்புள்ளையா, நீ மாமனாரா அவருக்கு.
யார் மாமா? யார் மாமனாரா?
நீதான் மாமா.
நான் மாமனார், நீ மறுப்புல.
ஆமா.
அதான் வாத்தா கறி மூஞ்சி பையா மூஞ்சி வச்சு எழுதிக்கிறான் பாரு.
ஏய்
சேன பாருங்க சூத்தாட்டா.
மாமா, பொண்ணு பாரு எத்தனை மிஸ் கால் பண்ணிக்கிறேன் பாரு.
ஏய் யாருக்கு மிஸ்டு காலு?
உன் பொண்ணுக்கு பாரு.
உன் ஆய்வுக்கு மிஸ்டு கால் கொடுத்தா வாத்தா சொல்லுக்கு இல்லாம இருக்குங்க.
பாரு பாரு.
உன் மூஞ்சிக்கிற லட்சத்துக்கு எனக்கு மறு புள்ளியா?
10,000 கொடுத்து வாங்கி உன் பொண்ணுக்கு கொடுக்கும்.
யாரு 10,000 கொடுத்து வாங்கினேன்?
காலையில கொடுத்தாரு பாரு.
நாடகக்கலை ரசிகர்களுக்கு அன்பான வேண்டுகோள், யாராவது தூங்கும் போது செல்போனை தொலைத்து விட்டால் ஆபரேட்டர் வந்து வாங்கிக்கோ. இவன் தான் கம்பெனிலே செல்லு திருடன். ஒருத்த நம்பர் டெலிட் பண்ற டேய், சாத்து கலெக்ஷன் மண்டைக்கெல்லாம் பார்த்துருவேன்.
ஏய் அதெல்லாம் பண்ண முடியாது. காலையில கொடுத்த பாரு.
6 பசங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சப்பா எல்லாம் பேர பேத்தி எடுத்துட்டாங்க. அப்பா இந்த நிலைமையில இருக்கிறாரு, தாத்தா இந்த நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னு யாரும் வந்து பார்க்கறது கிடையாது. நான் ஒரு 40 ஆடு வச்சுக்கிறேன், அது கூட பொட்டை குட்டியா தான் போடுது.
ராசி பிள்ளைக்கு போ.
நம்ம ராசி அது மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது சாமியை? இந்த முட்டத்தூர் கிராமத்துல அதுக்கு ஆளுகளை எழுந்து வந்து ஆடு மாடெல்லாம் ஓட்டாந்து விட்டு ஏரிக்கரை மேல உக்காந்துருப்பேன். ஊரா விட்டு பயிரெல்லாம் மேய்ச்சிட்டு வரும். சட்டில் பண்ணாது ஓட்டிட்டு வீட்டுக்கு போடுவேன். இன்னைக்கு யார் பயிரில் போய் இறங்கிச்சோ என்ன பஞ்சாயத்து வா வா வா.
அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே ஐயனார் வீதியிலே வீதியிலே ஐயனார் சுத்தி வருது. ஐயனார் வீதியிலே வீதியிலே.
ஏடி தங்கா,
என்னக்கா?
இதுதான் முட்டத்துறை கிராமமா இல்ல திருவேற்காடு கிராமமா? அடா, இவ்வளவு அழகா இருக்குது இந்த கிராமம். ஆமாண்டி,
இதுதாங்க அக்கா.
திருவேற்காடு தானா?
ஆமா
என்னடி அதிகமா இருக்குது, என்னடி அடர்ந்த காடகமா இருக்குதாடி.
ஆமா ஆமா அக்கா, இங்கதானே சொன்னாங்க.
திருவிழா எங்கதான் நடக்கிறது? இங்கதானா?
ஆமா
அப்படி பார்த்தா ஒன்றும் தெரியவில்லையே.
அக்கா, என்னக்கா அதிசயமா இருக்கு.
ஓ, அம்மனுடைய ஆலயம் ஒன்று இருந்தா ஊரு கிராமத்தில் இருக்கும். இந்த அம்மனுடைய ஆலயத்தை பார்த்தாயா? அடர்ந்த காடு. அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு அம்மனுடைய ஆலயம் இருக்கு.
ஏ ஆமாண்டி.
அந்த ஆலயத்துக்குள்ள ஒரு அம்மனுடைய சிலை இருக்கு. அந்த சிலையை பார்த்தாயா? கருத்த மேனி, பெருத்த உருவம். அக்கா பார்க்கவே பயமா இருக்குக்கா.
ஏ
வாக்கா, நாங்க போயிடலாங்க. வாக்கா,
ஏண்டி
பயமா இருக்கு, வீட்டுக்கு போயிடலாம் வாக்கா.
பயப்படாதடி, இந்த பாரு.
என்னக்கா?
ஆமா
திருவிழா என்று உரைத்தார்களே, இங்குதான் பார்த்தா பாடுற பயமா இருக்குது சொல்றடி.
ஆமா, கருத்த மேனி பெருத்த உருவம், பயமா இருக்குது.
அந்த அந்த அம்மனுடைய பேர் தெரியுமா?
தெரியாது.
சும்மா உனக்கு எனக்கு தெரியாது.
ஏமா ஏடி
தெரியாதுக்கா. உன் கூட தானே.
அதானே. சரி, யாராவது கேட்டு பார்க்கலாம். யாரு இருக்காங்க பாருங்க.
அக்கா, அங்க பார்த்தாயா ஒரு பெரியவர் ஆடு மேய்க்கிறாரு.
அத ஒரு தாத்தா இருக்கிறாரு.
ஏது கிழவண்டி
அந்த கிழவனை கேட்டா தெரியுங்க.
எப்படியா?
சரி வா ஐயா.
எங்க தாங்க ஒரு யார் பையன் மேய்க்குங்களே தெரியல. தாத்தா யார வந்து தாத்தான்ற தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
ஏன் என்ன?
மகளை விளையாட்டுல குடிக்கிற முடி வெடிக்கால வெளியே இருக்கான்.
நல்லா புடிப்பியா?
நல்லா காட்டுவியா?
கைய சொன்ன, கைய புடிச்ச தூக்கம் வரும்.
நானும் கை தான் சொன்னேன்.
ஐயோ அம்மா கடை வந்துச்சு.
வா, அந்த கிழவன் போய் கையை பிடிச்சா காலை பிடிச்சா நீங்க.
கையை பிடிச்சா தூக்கு வரலாம், இதை பிடிங்க ஒரே வழியா போய் சேருங்க.
கோவிந்தா பெரியவரே
அதேதான் அதேதாம்மா. நான் ஆபரேஷன் பண்ணி 6 மாசம் ஆகுதுமா.
யாண்டி இந்த கிழவன் ஆபரேஷன் பண்ணிடுச்சாண்டி.
நமக்கெல்லாம் சொல்லவே இல்லையடி.
பத்திரிக்கை அடிக்காத விட்டேன், நீ பத்திரிக்கை அடிக்காத விட்டேன்.
சாண்டி அடி யார் அந்த கிழவனுக்கு அதெல்லாம் வேணாண்டி.
ஆப்பிள வாங்கி கொடுத்துருக்கல நீ. வேற என்னடி?
அந்த கிழவனுக்கு சப்போட்டா வாங்கி கொடு, சாப்பிட்டோம்.
சப்பட்டா வாங்கி போடுறீ, சப்பி நடப்பாங்க.
ஐயா, சப்போட்டா வாங்கி கொடுத்தா சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்களா?
பணம் வாங்கி தான் சாப்பிடுவாங்க.
புளியா மயத்தை கூட சப்புவாங்கம்மா. வாங்க ராஜா, யார் மாட்டீங்க?
நாங்க தான் பெண்கள்.
அது தெரியல கண்கள்.
வாழாஜா போலாமா?
ஏன் மருந்து விட்டு வாயில போடுறத பின்ன சூத்துல ஓடுவாங்க.
மருந்து ஊற்றி வாயில போடுவாங்க.
ஐயா ஆம்பளை தப்பா பேசாதீங்க.
ஏ பின்ன கேக்குறீங்களாம்மா?
நாங்களாம் படிக்கிற பெண்கள்.
ஓ, நீங்களா படுக்கிற பெண்களா?
ஏமா தான் படுத்துருவேன்.
இல்ல நம்ம ஊர் பசங்களா தெரியுமா?
நாங்களாம் பக்கத்து கிராமம்.
யாருன்னா தள்ளிக்கணும் வந்துட்டீங்களா?
ஆமா ஆமா, தண்ணி தெளிச்சு ஊரு மேல போக சொல்லி விட்டாங்க.
ஓ, இது மானாவரி பழமோடா.
4 ஏக்கரா போட்டுக்கிற புடிங்க தள்ள.
சட்டா சட்டாயம்மா, பக்கத்து கிராமம் சொல்றீங்க, உன் பேர் என்னம்மா?
என் பேரா? என் பேர்தான்
ஏய் சொல்றீங்க வாத்தா அண்ணன் கூட
வந்துக்கிறது ஒரு ஆணு கூட.
எல்லாம் ஒரு அண்ணன் கூட போதும். அதுவே ஒரு நேரம் தேடி எட்டாந்தாங்க.
ஓஹோ.
என் பேர் தான் வந்து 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 வந்து
ஆ அட கன்றாங்க வந்து வந்து ஒரு பேரா?
இந்து.
ஓ, நீ இந்தா? அப்ப இதுனா சந்தா வந்து மாதிரி ஏம்மா, உன் பேர் என்னம்மா?
பொந்து எச்சி வாய முடு. தாத்தா
வாத்தா.
தாத்தா யோ பெரிய மனுஷனா நீ?
வாத்தா. ஏய் யாரு பெரிய மனுஷனுக்கு பேர் இல்ல?
வணக்கம் தப்பா கோனாரே.
கோனாரேன்னு சொல்லு, சப்ப கோனார்லாம் சொல்லாத.
நான் அப்படிதான் கூப்பிடுவேன்.
ஏண்டியா?
ஒரு ஊர்ல எத்தனை கோனார் இருக்காங்க, அதுல எந்த கோனாரோட தேடி கண்டுபிடிப்பேன் நானு?
ஆ ஓ, அது எனக்கு இன்சுலா?
ஆமா, அக்கா அக்கா அங்க பாடி சப்ப வருது சப்ப வருது சப்ப வருதுன்னு வாங்க.
ஆ இருக்கிற வேகாட்டில் அதெல்லாம் விட்டு அதுக்கு தான் வர்றாரு அவரு. யார் வா?
ஐயே தாத்தா, என் பேர் தான் அக்ஷினி மஞ்சுளா.
உன் பேர் என்னம்மா? மஞ்சுளாவா? மங்களகரமான பேருமா. வாமா ராஜா, உன் பேர் என்னம்மா?
தாத்தா என் பேர் சொல்லிடுவேன்.
என்னம்மா என்னதுக்கு சிரிச்சு விட்டுக்கிறா?
என்ன இல்லைன்ற?
எனக்கு தங்குது, என்ன பண்ணுறது சொல்லுமா?
உனக்கு இருந்து என்ன பிரயோஜனம்? தாத்தா என் பேர் சொல்லிடுவேன். சொல்லிடுவேன்.
ஏய் மாத்தா, சொல்றதுக்கு தாடி பேர் சொல்றிய.
தாத்தா என் பேர் தேனு.
நான் நக்கி வச்சிருந்தேன்.
ஏய் அத
ஏ தேன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாமா.
தாத்தா என்ன தாத்தா?
என்ன ஹாஸ்பிட்டல்ல போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க வந்து நிக்கிற மாதிரி நிக்குதாப்பா.
தாத்தா அப்படிலாம் தப்பா சொல்லாத தாத்தா.
ஓ ஏமா?
இருக்கிறதுலே சின்ன பொண்ணு நான் தான்.
ஆ
இனிமேல் தான் தாத்தா வளரணும்.
இதுக்கு மேல தான் வளரணுமா?
ஆமா தாத்தா.
சரிடா, உன் பேர் என்னம்மா?
என் பேரு ஏமா தாத்தா.
அதாம்மா உன் பேர் என்ன?
தாத்தா என் பேர் தான் ஏமா.
ஏ நான் சொல்றது புரியுதா இல்லையா? ஏமா உன் பேர் என்ன?
ஏமா தாத்தா. புரியலையா?
பாத்து போமா, எலும்பு முறிக்க போகுது. வாராஜா, உன் பேர் என்னம்மா?
சொல்லுங்க தாத்தா.
ஏய் யார் வா, சும்மா மாட்டீங்க. என்னதுக்கு தாத்தா தாத்தா நிக்கிறா?
யோ என்னய்யா, அவனை யார் கூப்பிடுறாங்க?
நான் அந்த பொண்ணு தானே கேட்டுக்கிறேன்.
அழகு உன்னை அப்படியே அலம்பிட்டு ஒட்டுக்கு வாங்க உன்னை.
எலும்பை கட்டி அலம்பாது மொண்டுக்குவாங்க. சொல்லுமா.
என்ன தாத்தா?
தாத்தா சாத்தி கூடுவேன். சும்மா தாத்தா தாத்தாங்கிற.
என்னவோ மரியாதை வாங்கிட்டு போற பாத்துக்கிட்டே இரு நீ.
நான் அந்த பொண்ணு கேட்டுக்கிறேன், சும்மா தாத்தா தாத்தான்னு.
உன்னை யார் கூப்பிடுறாங்க?
ஐயா
போயா சப்ப.
வா மா, உன் பேர் சொல்லுமா.
என்ன?
ஏம்மா ஏம்மா இந்நேரம் வந்து நீ ஏன் தாத்தான்னு கூப்பிட்ட?
சொல்லு. ஆமா
என்னம்மா ஆம்பளை குரல்ல மிமிக்கிறலாமான்ற நீ?
இத பாருங்க தாத்தா, என் அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஏன்
என் அக்காவுக்கு கொண்டை கட்டி இருக்கு.
என் அக்காவுக்கு தொண்டை கட்டி இருக்கு.
இல்லை, நாங்க அடி பி சுசிலா மாதிரி பாடுறோம்.
தாத்தாயே, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ?
யார் என்ன தொழில் செய்யறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூலி கொடுமா.
போயிடு வாங்க.
என்ன
அறிவில் உனக்கு, புத்தியில உனக்கு.
ஏன்?
ஒரு பொம்பளை பேசும்போது ஆம்பளை அது மேல கை வச்சாங்க.
ஐயோ, நீங்களா லேடிஸா?
உன்னை மாரி டூபிள் கட்ட நாங்க ஒரிஜினல் ஒரிஜினல்.
ஒருத்தர் டூப்ளிகேட்டா மூணாவது வருஷம் பார்த்து தானே நானு.
இதுக்கெல்லாம் சப்பே உன்னை வீட்டு பக்கம் சேர்க்கறதுல வாசல் 11 புடவை கடை போட்டு வந்துட்டே இருக்கும்.
வடிவேலு
தாத்தா,
வடிவேலுக்கு பொம்பளை மாதிரி பேசுறாங்க.
என் பேர் தான் சுதா.
ஸ்வீட் Bank எங்கேயோ கட்டிக்கிறாங்கம்மா.
Thank you.
வாங்கம்மா வாங்கம்மா. அம்மா பக்கத்து கிராமம் சொல்றீங்க, இந்த முட்டத்தூருக்கு ஏன் வந்தீங்க?
தாத்தா ஆமா, இத பார்க்கிற திருவேற்காட்டுக்கு எதுக்கு தெரியுமா வந்திருக்கிற?
ஆமா தாத்தா, இந்த திருவேற்காட்டில் திருவிளையாட்டை என் தங்கை உரைத்தார்.
ஆ வாரேன்.
திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டும். அம்மனுடைய அனுகிரக அறிவுரை கிடைக்க வேண்டும் என்று வந்திருக்கிறார்.
ஆ
எப்படி இருக்கின்ற பொழுது இந்த காலகத்தில் பார்த்தாயா, கருத்த மேனி பெருத்த உருவத்தோடு
வாயில.
அம்மனுடைய சிலை இருக்கிறது. எத்தனையோ கிராமத்தில் எத்தனையோ ஆழத்தில் அம்மனுடைய முகமாகப்பட்டது செந்தாமரை போல் பூத்து குலுங்கும்.
ஆமா
ஆனா நமது திருவேற்காட்டில் பார்த்தாயா கருத்த மேனியாக இருக்கின்றாலே இந்த அம்மனுடைய பெயர் தான் என்ன?
அம்மா, ஊர்ல கோயில் இருந்தா ஊருக்குள்ள இருக்கும்.
திருவிழா நடந்தா ஆடம்பரமா நடக்கும். அம்மன் வீதி உலா வான வேடிக்கை கலை நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது. இந்த அம்மனும் அனந்த கானகத்துல கருத்த மேனியோடு அமர்ந்திருக்கிறாளே, இந்த அம்மன் பேரு என்னன்னு கேக்குறியா?
ஆமா
அம்மா, இந்த திருவேற்காட்டிலே இந்த அம்மன் பெயர் தான் திருவேற்காட்டு கருமாரி அம்மன்.
கருமாரி அம்மனா தாத்தா சக்தி வந்து சமய பதிலாக திகழ்ந்து வரக்கூடிய காட்டிலே காமாட்சி, மதுரை மீனாட்சி, காஞ்சி விசாலாட்சி, நீப்பத்துறையாலே நீதி உள்ள சென்னம்மா, புத்தகவளத்தவளே, பூங்காவனத்தாலே, முத்துமாரி முத்துமாரி, ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயே, சேரப்பட்ட எல்லாம்மா, அக்கூர் ரேணுகாமா, ஆரணி ரேத்தம்மா, இந்த திருவேற்காட்டுல கருமாரியம்மன்.
ஆமாம்மா. சைலண்ட். எம்மாடி அம்மா, இது என்ன எண்ணெயில போட்ட கடுகு மாதிரி இப்படி போறீங்க அம்மா? இவ்வளவு வாய் வச்சுட்டு தாலி கட்டு மாமியார் வீட்டுக்கு போனேன் மூணே நாள் தான் மொத்தம் புடவை அடிக்கணும் பேக்கடை வழியா ஓடி வந்துருவேன்.
அக்கா யார் ஏன் தங்கச்சியா சொல்லுவாங்களே, போலூர் முனியாண்டி விலாசு ஓட்டல் கடைக்கு வேலைக்கு போன வேலை என்ன ஆச்சு?
போடுறாங்க சொக்கா. ஆமா, ஏமா மத்தியானத்தோட வேலையை விட்டு வந்துட்டேன்.
என்ன காரணம்?
ஹோட்டல் முதலாளி என்ன வச்சு போய்க்க தெரியல, யாதான் காரணம்?
முதலாளி கொண்டு வந்து போட்டு தெரியல.
ஆமாம்மா, ஏமா சேர்வா வைக்கிறதுக்கு தேங்காய் சிறுவு சொல்ல சொன்னாங்க.
ஏன் எதனால? சரி
என் பெல்லுக்கு பெத்த பத்தியா வச்சு நான் என்ன பண்ணுவேன்? ஒரு அடி மிக்சியில போட்டு அடிச்சுக்க வேண்டியதான்.
ஓஹோ,
அப்படியே ஒரு குத்து விட்டாங்களே.
மூடி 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 குடும்பம் பண்ணுமா? நாய்க்கு இறங்கிட்டு போகுது.
கூட பண்றாங்க. தாத்தா, இந்த அம்மனுடைய வரலாறு விளக்கமா எடுத்து எங்களுக்கு சொல்லுங்க.
ஓ அம்மா, இந்த அம்மனுடைய வரலாறு தெரியுமான்னு கேட்கிறேன். இந்த அம்மனுடைய வரலாறு நான் நேரடியா போய் பார்த்தனாலும் எனக்கு முன்னேற்ற பெரியவங்களா சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வரல சொல்றேம்மா.
சொல்லுங்க சொல்லுங்க.
கைலாயத்து சிவபெருமானும் பார்வதி உலாவிக் கொண்டிருக்கும்.
கைலாயத்தில்